வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நல்லது தேடக்கூடிய நபராக நீங்கள் இருக்கிறனால தாங்க இந்த பதிவுகள் எல்லாமே உங்கள் கண்களில் படுது. எதை தேடுறோமோ அதானே நம்ம லைஃப்பில் கிடைக்கும். அந்த வகையில் இந்த பதிவு கும்பராசிக்காரர்களுக்கான பதிவு. எங்க எல்லா ராசிக்காரர்களை பற்றி போட்டுட்ருக்கீங்க, ஏன் கும்பராசிக்காரர்களை பற்றி இந்த ரெண்டு வாரமாக போடவே இல்லை அப்படின்னு சில நண்பர்கள் உங்களுடைய அன்பு வார்த்தைகளால் கேட்டபோது இன்றைக்கே அதற்கான பதிவை நான் கண்டிப்பாக கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன். அதற்கான பதிவு தான் இந்த பதிவு. கும்பராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த நேரத்தில் இந்த தகவல்கள், இந்த கணிப்புகள் உங்கள் கண்களில் பட்டதற்கு இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நான் நன்றியை சொல்லிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மூலிகை சாம்பிராணி மனசார கொடுத்தோம். நல்லதை கொண்டு வந்து உங்ககிட்ட கனெக்ட் பண்ணணும்னு நாங்கள் நினச்சோம். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் உள்ள கெட்ட அதிர்வலைகளை விலக்கிட்டு இனி தொட்டது யாவும் வெற்றி பெறுவதற்கான அந்த அதிர்வலைகளை தரக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளை கொண்டு தயார் பண்ணி எந்த கெமிக்கலும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரலாக கொடுத்தோம். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க, தெரிஞ்சுக்கிட்டவங்க மனசார வாங்கினீங்க. இன்றைக்கி வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. அதுதான் இந்த க மூலிகை சாம்பிராணிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சில ஆன்மீக பொருட்கள் எல்லாமே கண்டிப்பாக நம்ம சேனல் மூலமாக வரும். எல்லாமே உங்களுக்கு நல்லது கொடுக்க போகிறதா தான் இருக்க போது. இதுதான் நம்ம WhatsApp number nine three four five three nine seven nine six seven. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஆஃபர்லையும் கொடுத்துட்டு இருக்கிறோம். அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ரெண்டு விஷ்ணு சக்கரம், பதினோரு சிவப்பு குண்டின் மணி இலவசம். பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு ஒரு ராஜ கோமதி சக்கரம், ஒரு மகாமேரு சங்கு, ரெண்டு விஷ்ணு சக்கரம், பதினோரு சிவப்பு குண்டின் மணி முற்றிலும் இலவசம். விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான கணிப்புகள் என்னன்றதை இப்போ நாம் ஒவ்வொன்றா பார்ப்போம். அதாவது வரக்கூடிய பதினாலாம் தேதி ஒன்பதாவது மாதம், அடுத்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்குமே பார்த்திங்கன்னா சுக்கிரன், அதாவது மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு வந்துட்டாரு. இப்போ அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே அங்கே தான் பயணிக்க போகிறாரு. இந்த இடைப்பட்ட நாட்களில் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கும்பராசிக்காரர்கள் சில விஷயத்தை ஃபேஸ் பண்ண இருக்காங்க. அது என்னென்னன்றதை இப்போ நான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கும்ப ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் சுக்கிரன். உங்களுக்கு நான்குக்குரியவர், சுகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடியவர் தாங்க. ஒன்பது கிரகங்கள், ஒன்பதாவது கிரகங்களின் யோகத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஆறில் சுக்கிரன் மறைந்திருப்பதால பயப்பட தேவையே இல்லை கும்பராசிக்காரங்க. என்னங்க பயப்பட தேவையில்லை? ஆமாம் ஐயா, ஏழரை சனியால் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஆனால் அந்த ஏழரை வருடங்களும் கும்பராசிக்காரர்களுடைய மனசுல இனம் புரியாத பயம், பதட்டம், கோபம், எரிச்சல் இது போன்ற பல விஷயங்களை எதிர்கொண்டு இன்னைக்கு அந்த கால அனுபவத்தை நினைச்சாவே, கடந்த அந்த ஏழரை சனியின் போது நடந்த அந்த காலகட்டத்தின் அனுபவத்தை நினைச்சாவே இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு மன நிம்மதியே போயிடும். கரெக்டா? மன அழுத்தம் ஏற்பட்டுரும், தூக்கம் வராது, சாப்பிட தோணாது. அந்த அளவுக்கு கசப்பான நிறைய விஷயத்தை இப்போ நீங்கள் கடந்து வந்துட்டீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த ராசிக்காரர்களுடைய பலருடைய ஜாதகத்தையும் நம்ம சமீபத்தில் பார்க்கும்போது தெரிய வந்த ஒரு விஷயம் என்னன்னா, படாத பாடு பட்டுட்டு இருக்காங்கன்றதான் அர்த்தம். இன்னுமே அந்த ஏழரை சனியிலிருந்தே வெளியே வந்துட்டாலும் இன்னுமே பார்த்தீங்கன்னா அதற்கான தாக்கத்திலேருந்து இவர்களால் வெளியே வர முடியல. இன்னுமே அதனுடைய பாதிப்புகள் இவங்ககிட்ட குறையல. ஆனால் எதற்குமே ஒரு முடிவு இருக்குன்றதை நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையுமே சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் சோதனைகளும் வேதனைகளும் இதற்கு ஒரு முடிவு இருக்குது. அதற்கான முடிவு, அதற்கான காலம் உங்களை நோக்கி வருதுன்னா அதுக்கான சிம்டமும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும், அறிகுறிகள். சரிங்களா? அப்படிதான் கும்பராசியில பிறந்தவர்கள் இப்போ உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில தென்படக்கூடிய அறிகுறிகளை வச்சு இந்த காலகட்டத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம், இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக அமைய போகுது, நல்லதை கொடுக்க போகுதுன்றதை. எப்படிப்பட்ட சிம்டம்லாம் தெரியுன்றதையும் நான் அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த காலகட்டம், அதாவது நான்குக்கு உரியவனாக சுக்கிர பகவான் இருப்பதால் வங்கியில் கடன் வாங்கிறதுக்கான சில சூழ்நிலைகள் ஏற்படுற மாதிரி இருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு கடன்ன்ற ஒரு விஷயத்த கும்பராசிக்காரர்கள் தவிர்ப்பது, முயற்சி எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலகட்டம் எதிரிகள் யார், நண்பர்கள் யார் என்பதை இந்த காலகட்டம் நிச்சயமாக உணர்த்தியிருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலத்தின் அனுபவம் அப்பட்டமாக பல உண்மைகளை நேரம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கும். ஆமாவா? இப்போ உங்கள் லைஃப்பை திரும்பி பாருங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு தெரியும் யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் யார் எதற்காக பேசினார்கள், எதற்காக பழகினார்கள், என்ன தேவைக்காக நம்ம பக்கத்தில் வந்தாங்கன்றது எல்லாமே இந்த சனி பகவான் தாக்கத்தில் சனி பகவான் உங்களுக்கு பல சோதனைகளை கொடுத்தாலும் இந்த உண்மைகளை வெட்ட வெளிச்சம் போட்டு உங்களுக்கு காட்டியிருப்பார். இப்போ உங்களுக்கு தெரியும் யார் எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்ட எண்ணத்துடன் இங்கே நம்மளை சுற்றி வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதுதான் இந்த கெட்டதுலேயும் நடந்த நல்லது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவ்வளோ சோதனையிலையும் உங்களுக்கு கிடைச்ச ஒரு முதலீடு என்னன்னா, இனி இதுதான் உங்களுடைய முதலீடு. என்னன்னா உங்கள் சுற்றி உள்ள நபர்கள் யார் என்பதை உங்களுக்கு உணர்த்தியிருக்கும். சரிங்களா? அதே போல் பாக்கியாதிபதி ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால இனிமே தான் வேலை, தொழில் இதில் வீழ்ந்த இடத்தில் எழுந்து நிற்கக்கூடிய நபராக நீங்கள் மாறியே ஆகணும். பாருங்க, நீங்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னுலாம் நான் சொல்லலை, மாறியே ஆகணும். அந்த இடத்துல நீங்கள் கால் வைத்தே ஆக வேண்டும். ஏன்னா இப்போ நீங்கள் எழுந்து நிற்கலினா இனி எப்போதுமே உங்களால் எழுந்து நிற்க முடியாத அளவுக்கு பண்ணிடுவாங்க. ஆகவே கும்பராசிக்காரர்கள் இப்போ இந்த சூழ்நிலையில தான் மனத்தெளிவு தேவை. இந்த நேரம் தான் உங்கள் மேலே தான் உங்களுக்கு அதிக நம்பிக்கை வரணும். ஏன்னா உங்கள் மேலேயே இப்போ நம்பிக்கை இல்லை உங்களுக்கு. ஆமாவா? நல்லா நோட் பண்ணி பாருங்கள். கும்பராசியில் பிறந்தவர்கள் கடந்த காலகட்டத்தில் இப்போ நாட்கள் போக போக உங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையே குறைவாயிட்டு இருக்கு. நம்மளால் இதை பண்ண முடியாதோ, நம்மளால் செய்ய முடியாதோ, நம்ம லைஃப் அவ்வளோதானோ அப்படின்ற சில எண்ணங்கள் அதிகமாக உங்களுக்குள்ளே ஏற்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் தாக்கத்தில் அந்த ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உறவுகளிடமிருந்து விலகி இருப்பீங்க. சில பேர் சில உறவுகளை இழந்திருப்பாங்க, மன வேதனைக்கு போயிருப்பாங்க, ஆளே டோட்டலாக மாறி இருப்பாங்க. பார்க்கறதுக்கே ஏதோ பெரிய கவலையில் விழுந்த மாதிரி, ஏதோ மிகப்பெரிய சோதனையில் விழுந்து வெளியே வர முடியாமல் இருக்கிற மாதிரி ரொம்ப டிப்ரெஷனான மனிதனாக தான் தோற்றம் மாறி இருக்கும். உங்கள் முகத்தில் முன்ன மாதிரி பொலிவே இருக்காது. ஆனால் நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், கும்பராசிக்காரர்கள் யார் தெரியுமா? ஒரு காலகட்டத்தில் இவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து பொறாமப்பட்டவங்க தான் நிறைய பேர். இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்களே கமெண்ட் செக்ஷனில் தெளிவாக சொல்லுங்கள். உங்கள் லைஃப்பை பார்த்து கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் உங்களை சுற்றி இருந்தவர்கள், உங்கள் சொந்த பந்தங்கள், நண்பர்கள் பொறாமப்பட்டிருப்பாங்க. இது உண்மை. ஆமாவா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்கள். ஆனால் இன்னைக்கு உங்கள் லைஃப்பில் நடந்த இத்தனை சரிவுகளும் வேதனைகளும் சோதனைகளும் பலருக்கும் சந்தோஷத்தை கொடுத்துருச்சு. அது தெரியுமா உங்களுக்கு? அது நீங்களே பார்த்துருப்பீங்க, நீங்களே லைவாக பார்த்துருப்பீங்க, நேரடியாக பார்த்துருப்பீங்க. நீங்கள் பட்ட வேதனையை பார்த்து சில பேர் சிரிச்சிருப்பாங்க, சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அது ஏன் குறிப்பாக இந்த கும்பராசிக்காரங்கன்னு சொல்கிறேன்னா, அதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, எல்லாரும் உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க தான் அதிகம். உங்களுடைய லைஃப் ஸ்டைலை பார்த்து நம்மளுக்கு இந்த மாதிரி லைஃப் இல்லையேன்னு நினச்சவங்க தான் அதிகம். அப்போ அத்தனை பேர் உங்கள் மேலே பார்வைகளை வச்சுருந்தாங்கன்னா அவங்க எல்லாரும் என்ன நீங்கள் ஃப்யூச்சரில் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினச்சிருப்பாங்க? கிடையாது. எப்படா சரிவை சந்திப்பீங்க அப்படின்னு தான் காத்துட்டு இருந்திருப்பாங்க. அப்போ இந்த ஜென்ம சனியில் நீங்கள் பட்ட அந்த சரிவுகளும் சோதனைகளும் பலருக்கும் ஒரு அல்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் தெரியாது, இனிதான் கும்பராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை வீழ்ந்த இடத்திலேயே அடைய போகிறார்கள் அப்படின்றது. இதைத்தான் நீங்கள் முதல்ல நம்பணும். நீங்கள் நம்ப வேண்டிய முதல் வார்த்தை, முன்பு இருந்ததை விட இனி வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகுது. இதை நீங்கள் முதல்ல நம்பினாதான் இது உங்களுக்கு நடக்கும். இங்கே நீங்கள் இதை சொல்லும் போதே அடப்போங்க. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களே இந்த வார்த்தையை நான் சொன்ன உடனே அடப்போயா, என் லைஃப்பில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, இந்த ஆளுக்கு என்ன என்ன என்னமோ உளறிட்டு திரியிறான், நான் எனக்கு என்ன பிரச்சனை எனக்கு தான் தெரியும், இப்படியே பொய் சொல்லிட்டு திரிங்க அப்படின்னுலாம் தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். நீங்கள் எதை நெகட்டிவாக நினைக்கிறீங்களோ அதை தான் இந்த பிரபஞ்சம் திரும்ப திரும்ப உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் நல்லது நினைக்கிறீங்களா கெட்டது நினைக்கிறீங்களாலாம் தெரியாது. நீங்கள் எதை எண்ணுகிறீர்களோ அதை தான் நீங்கள் கேட்குறீங்கன்னு நினச்சி திரும்ப திரும்ப உங்ககிட்டயே கொண்டு வந்து சேர்க்கும். ஆகவே கும்பராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் மனத்தெளிவை பெற வேண்டிய கார காலகட்டம். குருவின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிப்பதால குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் ஏற்படும். பணம் சார்ந்த விஷயங்கள்ல இனிதான் படிப்படியான முன்னேற்றங்கள் உண்டாகும். சுபகாரியங்கள் அனைத்தும் இனி தடையில்லாமல் நடக்க ஆரம்பிக்கும். குறிப்பா சுக்கிரன் சனி பகவான் நட்சத்திரத்தில் பயணிப்பது உங்களுக்கு சிந்தனைகளை அதிகரிக்கும். இதுவரை வந்த சிந்தனைகள் கிடையாது. இது வரைக்கும் என்ன சிந்தனை வந்துச்சு நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, அது இதுன்னு தேவையில்லாத பயம், யாரையோ ஒருத்தர் நினச்சி கோவப்படுறது, டென்ஷன் ஆகுது. அது அது குறிப்பாக அந்த கோபம், எப்பா கும்பராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டத்தில் வந்த கோபம் கொஞ்சம் நஞ்ச கோபம் கிடையாது. அப்படியே சிட்டு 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 சிட்டுன்னு எரிஞ்சு விழுந்திருப்பீங்க. இதனாலேயே பலரும் உங்களை வெறுத்திருப்பாங்க. பல பேர், அதாவது நீங்கள் பேச வச்சிருப்பீங்க, வச்சிருப்பாங்க உங்களை உங்களை பேச வச்சிருப்பாங்க, நீங்களும் பேசியிருப்பீங்க, அதில் கடுமையான வார்த்தைகளையும் தவற விட்டுருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் உடஞ்சி போய் உக்காந்துட்டு இருக்கிறது இதைத்தான் பலரும் எதிர்பார்த்தாங்க. அதை இனிமேல் நீங்கள் நடக்க விடக்கூடாதுன்றது தான் நான் சொல்கிறேன். ஐயா, எந்த காலநிலையாக இருந்தாலும் மனிதன் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று தான், எனக்கு என்ன நல்லது நடக்கும், என்ன அதிர்ஷ்டம் இருக்குது, எப்படி மாற்றம் இருக்குது, இதை மட்டும்தான் மனிதன் எதிர்பார்க்குறான். சரிங்களா? இது மனிதனுடைய இயல்பு, இது இயற்கை, இது என்றைக்குமே மாறாது. ஒரு மனிதன் மனிதனுக்கான ஆசை இருந்தே தீரும், அவன்தான் மனிதன். சரிங்களா? அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கைக்கான நல்லது எது தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதில் ஆசை இருக்கலாம், தப்பே கிடையாது. ஆசை பேராசையாக தான் மாறிடக்கூடாதே ஒழிய, ஆசை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கணும். அந்த ஆசைக்கான தேடல் இருக்கணும், அந்த தேடலுக்கான முயற்சிகள் இருக்கணும். அந்த முயற்சிகள் தோல்வியை கொடுத்தாலும் சரி, வெற்றியை கொடுத்தாலும் சரி, நிச்சயம் வெற்றிக்கான அனுபவத்தை கொடுத்துரும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். அப்போ கும்பராசிக்காரர்கள் மீண்டும் எழுந்து வர வேண்டிய நேரம் இந்த நேரம். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் அடிப்படை அஸ்திவாரத்தை சரி பண்ணிக்கணும். என்னங்க அடிப்படை அஸ்திவாரம்? உங்களுடைய மனதில் உள்ள தேவையற்ற சிந்தனைகளை தூக்கி எறிய வேண்டிய நேரம். இதுவரை நடந்த விஷயங்கள்ல எதெதெல்லாம் உங்களுக்கு கவலையை கொடுக்குதோ, எதெதெல்லாம் உங்களுக்கு சோகத்தை கொடுக்குதோ, எதெதெல்லாம் உங்களுடைய புத்துணர்ச்சியை குறைக்குதோ, அந்த விஷயங்களை எல்லாத்தையும் தூர எரிஞ்சிருங்க. ஏன்னா அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா இங்கே சில விஷயங்களை நம்மளால் மறக்க முடியாது தான், கஷ்டமாக தான் இருக்கும். ஐயா, கஷ்ட சில விஷயங்கள் கஷ்டமாக தான் இருக்கும், அதை நான் இல்லைன்னே நான் சொல்லலை. அதை தாண்டுபவர் தான் அந்த வெற்றி இலக்கை அடைய முடியும். இப்போ இமயமலை மேலே ஏறுறாங்கன்னா அது அவ்வளோ கஷ்டம். அந்த கஷ்டத்தை தாண்டுறவங்க தானே அந்த ரெக்கார்டை பண்ணுறாங்க. அதே தான் நம்ம லைஃப் ஸ்டைலும். இங்கே சில எதை எடுத்தாலும் ஈஸியாக கிடச்சிடணும்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. தயவு செஞ்சு அப்படி நினச்சிடாதீங்க. உடனே நான் இந்த யூடியூப் சேனல்களில் ரா ராசி பலன் சார்ந்து நிறைய பதிவுகள் கூட டைட்டிலே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் போட்டிருப்பாங்க. ஒரே நாளில் கிடைக்கும் ராஜ அதிர்ஷ்டம், ஒரே நாளில் மாறப்போகும் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை, கோடீஸ்வர வாழ்க்கை, இத்தனை மணிக்குள்ளே இவ்வளோ பணம் வந்து சேரும், இப்படிலாம் நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? ஆனால் பார்த்தும் அதை நம்பி நிறைய பேர் நம்ம போய் அந்த பதிவுகளை ஏன் பார்க்குறோன்னா, அந்த ஆசை நம்மளுக்குள்ளே இருக்குன்றனால தான். நான் அதை தான் சொல்கிறேன், ஆசை இருக்கட்டும், தப்பே இல்லை. பட் ஆனால் அந்த ஆசைக்கான தேடல் சரியான இடத்துல இருக்கணும். அதற்கான அந்த வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு சரியாக வந்து சேரணும். அப்போ தான் சரியான பாதையில் சரியான ரூட்டை நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, கும்பராசிக்காரங்க ஆழ் மனதில் உள்ள தேவையற்ற எண்ணங்களையும் சிந்தனைகளையும் தூக்கி எறிங்க. இந்த நொடி தான் நீங்கள் பிறந்ததாக நினச்சிக்கோங்க. இப்போ உங்களுக்கு அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சுக்கிர பகவான் இந்த இந்த பயிற்சியால் வரக்கூடிய பலன்கள் என்னன்றதெல்லாம் நான் முன்ன சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த மாற்றங்கள்லாம் கிரகங்கள் ரீதியாக கிரகம் கிரகங்கள் அதனுடைய வேலையை பார்க்கட்டும்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிரகங்கள் அது கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுக்கட்டும், சரிங்களா? ஒரு மனிதனாக நீங்கள் உங்கள் லைஃப்குள்ளே என்ன கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்கன்றதுல தான் இருக்குது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அங்கே தான் நிறைய மாற்றங்கள் கிடைக்க இருக்குது, சரிங்களா? அப்போ கும்பராசிக்காரங்க இனிமே ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். யார் எதை சொன்னாலும் உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்து குழப்பத்துக்கு ஆளாயிராதீங்க தயவு செஞ்சு. யார் என்ன சொன்னாலும் சரி, ஏன் நானே இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தையே கூட நீங்கள் ரியல் லைஃப்பில் கனெக்ட் பண்ணி பாருங்கள். இவர் எதுக்காக சொல்கிறாரு, இது சொன்ன விஷயங்கள் என்ன, இது உண்மையிலுமே நடைமுறைக்கு கொண்டு வந்தால் மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கணிக்க கற்றுக்கோங்க. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். இங்கே யாரும் நம்மளுக்காக எந்த விஷயத்தையும் வந்து வானத்துலேருந்து குதிச்சு வந்து பண்ண மாட்டாங்க. நாம் தான் நமக்கான முடிவுகளை சரியாக எடுக்கணும். அப்போ கும்பராசிக்காரங்க இந்த காலகட்டம் பழைய கெட்ட நினைவுகளை அழைத்து அழித்து விட்டு இனி வரக்கூடிய நல்ல வரவுகளுக்கான கதவுகளை திறக்க வேண்டிய நேரம், சரிங்களா? அதனால மைண்ட் டிப்ரெஷன்லேருந்து முதல்ல வெளியே வாங்க. குலதெய்வ வழிபாடு. ஏன்னா நிறைய பேர் இந்த கும்பராசிக்காரனை பற்றி போன பதிவில் நான் சொல்லியிருந்தேன், கடவுள் மேலேயே கோவம் வந்திருக்கும், கோவிலுக்கே நிறைய பேர் போகிறத நிறுத்தியிருப்பாங்க அப்படின்னு. அதுக்கு எவ்வளோ பேர் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, ஆமாம் சொன்னது கரெக்டு, நான் சாமியவே சில டைமில் திட்டிட்டேன், கோயிலுக்கே அதுக்கப்புறம் நான் போகாமல் இப்போ வரைக்கும் போகாமல் இருக்கிறேன் அப்படின்றது எல்லாமே. ஆனால் ஒரு காலத்தில் பாருங்கள், ஆன்மீகத்துக்கு பேர் போன நபர்களாக இருந்திருப்பீங்க. சாமி விஷயம்லாம் பார்த்து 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 இப்போ உங்களை பார்த்து தான் நிறைய பேர் காப்பி அடிச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் இன்றைக்கி லைஃப்பில் நடந்த தொடர்ந்து வந்த இந்த சோதனைகள், வேதனைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள்லாம் பார்த்து பார்த்து கடவுள் மீதே நம்பிக்கை குறைஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஐயா கடவுள்ன்றது யார் நீங்களே சொல்லுங்கள். தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய எண்ணங்களில் கூட கடவுள் ஒளிஞ்சிருக்கார். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள்லையும் கடவுள் இருக்கார். நீங்கள் ஒரு ஒரு நீங்கள் இப்போ பார்க்குற ரோட்டில் போகிறப்ப ஒரு அழகான குழந்தையை பார்க்குறீங்கன்னா அந்த குழந்தையுடைய முகத்தில் உள்ள சிரிப்பிலும் கடவுள் இருக்கார், சரிங்களா? அப்போ திரும்பின பக்கமெல்லாம் கடவுள் இருக்கார். நீங்கள் கோவிலுக்கு போகாதனால, சரி நம்ம கோவிலுக்கு போகல, கடவுளை நம்ம வழிபடல, கடவுள் மேலே எனக்கு கோவம் அப்படின்னு நினச்சி நான் கோயிலுக்கு போகாதனால நான் கடவுளே பார்க்கலன்னு நினைக்காதீங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் இறைவனுக்கான அதிர்வலைகள் இருக்குது, சரிங்களா? அந்த நல்ல அதிர்வலைகள் உங்களை கனெக்ட் ஆகுதா இல்லையான்றது தான் இங்கே நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். கனெக்ட் ஆகணும்னா, நல்லது உங்களை தேடி வரணும்னா முதல்ல அந்த நல்லதை பெறுவதற்கான மனிதனாக நாம் மாறணும். நாம் மாறினா, இதனால தான் நான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்கிறேன், மாற்றம் தேவை. அந்த மாற்றம் நம்மக்கிட்ட தான் முதல்ல தேவை. வெளியில் எந்த மாற்றத்தை எதிர்பார்த்தாலும் அது நமக்கேற்ற மாற்றமாக இருக்குமான்றது டவுட்டு தான், சந்தேகம்தான். ஆனால் உங்கள் லைஃபுக்கு நீங்கள் நல்லது தானே நினைப்பீங்க, உங்கள் லைஃப் நல்லா இருக்கும்னு தான் நீங்கள் யோசிப்பீங்க. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய மாற்றங்கள் தான் நிலையான மாற்றம். அதுதான் உங்களுக்கு நாளைக்கு சோறு கொடுக்கும், வீடு கொடுக்கும், நல்லதை கொடுக்கும், குழந்தைங்களை கொடுக்கும். எல்லாமே நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. ஆகையால் இங்கே நிறைய பேர் பிரபஞ்சத்தை பற்றி பேசியிருப்பாங்க. நாமளும் ஒவ்வொரு பதிவுகளிலும் பிரபஞ்சத்தை பற்றி பேசியிருக்கோம். அதில் என்னென்னா சில பேருக்கு அதில் நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு நம்பிக்கை இருக்காது. ஐயா நீங்கள் எதை நம்புறீங்களோ அது இருக்குது உங்கள் லைஃப்பில். நீங்கள் எதை நம்பலையோ அது இல்லை, சரிங்களா? உங்களுடைய ஆழ் மனதில் உள்ள நம்பிக்கை தான் உண்மையா பொய்யா என்பதை உங்களுக்கு உணர்த்தும். சரிங்களா? அதாவது கண்ணில் பார்த்தவங்களுக்கு நம்பிக்கை, ஒரு விஷயத்தை கண்ணில் பார்க்காதவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இதுதான் லைஃப். சரிங்களா? அப்போ நீங்கள் ஒரு விஷயத்த உணர்ந்துட்டீங்கன்னா அதை நீங்கள் நம்புவீங்க. அது நீங்கள் உணரலை அப்படின்னா அதை நீங்கள் நம்ப மாட்டீங்க. கரெக்டா? அப்போ நீங்கள் கும்பராசிக்கார நண்பர்கள் இந்த காலகட்டம் நல்லதை வரவேற்கக்கூடிய மனிதனாக மாறணும். மைண்டில் உள்ள கெட்ட நெகட்டிவ் அதிர்வலைகளை எல்லாம் விலக்கிட்டு நீங்கள் இந்த நொடி தான் பிறந்ததாக நினச்சிக்கிட்டு மனசில் ஒரு ரிலாக்ஸ்னஸ் கொண்டு வந்து தேவையற்ற நெகட்டிவாக பேசக்கூடிய நபர்களிடமிருந்து விலகி இனி நல்லதை மட்டுமே பேசக்கூடிய, நல்லதை மட்டுமே யோசிக்கக்கூடிய, நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு மனிதனாக நீங்கள் மாறணும். இது ரொம்ப தேவை. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், கிரகங்கள் அதற்கான பலன்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய தசாபுத்தியில் மாறி மாறி கிரகங்கள் வரும், அதுவும் மாறி மாறி பலன்களை கொடுத்துட்டு தான் இருக்கும். இங்கே நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னு எல்லா கிரகங்களும் அதற்கான பலன்களை கொடுத்துட்டு தான் இருக்கும். அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அப்போ ஒரு மனிதன் ஏறுவான், இறங்குவான், ஏறுவான், இறங்குவான், இப்படி தான் இருக்கும் லைஃப். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதுதான் இயற்கை, இதுதான் நேச்சுரல். இதை நீங்கள் மாற்றணும்னு நினைக்காதீங்க, மாற்றவும் முடியாது. சரிங்களா? ஆனால் இங்கே நம்மளை நம்பி சில விஷயங்கள் இருக்குது. அதுதான் கடவுள் நமக்கு கையில் கொடுத்த ஒரு பொக்கிஷம். அதுதான் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்கள், உங்களுடைய சிந்தனைகள், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள். இதுதான் கடவுள் நம்ம கையில் நம்ம லைஃப்காக நம்மளை நம்பி கொடுத்தது இதுதான். அப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் முதல்ல நம்ம கையில் எடுக்கணும். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த காலகட்டத்திற்கான கிரகங்கள் ரீதியான பலன்கள் என்னன்றதை உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வழிபாடுகள், பரிகாரங்கள் அதுக்கு என்ன பண்ணணுன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தாராளமாக அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதையும் ஃபாலோ பண்ணிட்டு கையோட உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குன்ற உண்மையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அங்கேயும் நீங்கள் சில மாற்றத்தை கொண்டு வரணும். எப்படி நீங்கள் ஜாதகம் பார்த்துட்டு இப்போ ஒரு நம்ம சொல்லக்கூடிய பலன்களை கேட்டுட்டு அந்த பரிகார வழிபாட்டை நம்ம ஃபாலோ பண்ணால் நம்ம லைஃப்பில் நல்ல மாற்றம் வந்துடும் நீங்கள் நம்புறீங்க பார்த்தீங்களா? அதே போல தான் உங்களுடைய எண்ணங்கள் சார்ந்தும் உங்களுடைய செயல்கள் சார்ந்தும் நம்ம லைஃப்பில் அடுத்தடுத்த கட்டம் பயணிச்சுட்டு இருக்கணுன்றதையும் நீங்கள் நம்புங்க. ஏன்னா இங்கே என்னென்ன விஷயத்தில் உங்களுக்கு சரியான நம்பிக்கை தேவையோ அந்தந்த விஷயத்தில் சரியான நம்பிக்கை தேவை. எதை எதை நம்பக்கூடாதோ அதை தான் நம்ம நம்பக்கூடாது. எதை நம்பணுமோ அதை கண்டிப்பாக நீங்கள் நம்புனீங்கன்னா அடுத்த கட்ட மாற்றத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும், செல்லலாம். சரிங்களா? எது வேணாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் உங்கள் முன்னேற்றத்துக்கு நான் உங்கள் லைஃபுக்கு எது எவ்வளவு தேவையோ அவ்வளோ மட்டும் உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வாங்க. எதையுமே இங்கே அளவுக்கு மீறி நீங்கள் கொண்டு வரணும்னு அவசியமே கிடையாது. இங்கே யாரு சொல்லி நீங்கள் கண்ணை மூடி நம்பணும்னு அவசியமும் கிடையாது. எந்த விஷயமாக இருந்தாலும் நடைமுறையில் சாத்தியமாக்கி பாருங்க. நடைமுறையில் சாத்தியமானு யோசிங்க. அப்போ உங்களுக்கு பல உண்மைகள் தெரிய வரும். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கான உண்மை, அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கான வழிகள், முன்னேற்றத்திற்கான வழிகள். ஆகவே கும்பராசிக்காரர்கள் நல்ல ஒரு லைஃப் நீங்கள் பாருங்கள். நான் திரும்ப சொல்கிறேன், உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம். ஆனால் நீங்கள் நல்லா வாழ்ந்து கெட்டுட்டாங்கன்ற பேர் தான் உங்களுக்கு இருக்கே ஒழிய அதை தாண்டி வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் நீங்கள் தான் எழுந்திரிச்சு நிற்கணும். திரும்ப சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நீங்கள் தாங்க நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருந்தால் தாங்க எல்லோரும் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி நபர் தான் நீங்கள். நீங்கள் நல்லா இருக்க வேண்டிய நபர், நல்ல வாழ்க்கை வாழ வேண்டிய நபர். உங்களை பார்த்து தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? அப்போ அந்த இடத்த நீங்கள் விழுந்த இடத்துல எழுந்து நிற்கிறது தாங்க உண்மையிலுமே சொல்கிறேன் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், விழுந்த இடத்தில் எழுந்து நிற்பது. ஆகவே அதற்கான முயற்சிகள் எடுங்க, அதற்கான சிந்தனையில் உட்காருங்க. இந்த காலகட்டம் என்னென்ன கிரகநிலைகள் என்னென்ன பலன்களை கொடுக்கறதுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிரபஞ்சம் ரீதியாகவும் சில விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு விஷயத்தை கேட்டுட்ருக்கேன். என்னென்னா, அதிகாலை மூணு மணிலேருந்து காலையில் ஆறு மணிக்குள்ளே அலாரமே இல்லாமல் விழிப்பு வருகிறதான்னு நான் கேட்டுட்ருக்கேன். கும்பராசிக்காரர்களுக்கும் அதுதான் நான் கேட்குறேன். உங்களுக்கு அலாரமே வைக்காமல் திடீர்னு எந்திரிச்சு உட்காடுறீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா இங்கே காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. பார்க்கலாம் எத்தனை பேர்த்துக்கு இந்த பிரபஞ்சத்தினுடைய கனெக்டிவிட்டி இருக்குன்றதை நான் பார்க்குறேன். அதிகாலை மூணு மணிலேருந்து காலையில் ஆறு மணிக்குள்ளே அலாரமே இல்லாமல் எந்திரிச்சு உட்காடுறீங்களான்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதற்கான கமெண்ட்டை பார்த்துட்டு நான் அடுத்த பதிவு உங்களுக்கு நான் தரேன், சரிங்களா? எந்த மைண்ட் செட்டில் நம்ம பதிவுக்கு வந்தாலும் சரி, பதிவை பார்த்து முடிச்சுட்டு போகிறப்ப அடுத்து விடியக்கூடிய அந்த காலை உங்களுக்கான காலை அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. இனி வரக்கூடிய காலத்தை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்குவீங்க. உங்களிடம் வரக்கூடிய மாற்றம்தான் நிலையான மாற்றம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.